வாரேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்குமா வராங்க? சாப்பாடு வேற வைக்கணும். வராங்கன்னு தெரிஞ்சதுனாலாவது ஒரு படி எக்ஸ்ட்ரா போட்டு வைக்கலாம். ஐயா அம்மா இங்கதான் இருக்காங்க. அம்மா என்னடி உங்க அண்ணன் வந்துட்டானா? அம்மா அண்ணன் வரலம்மா. வருவான் வருவான். அம்மா ஐயே ஒரு வேலை செய்ய விட மாட்டியா? என்னடி? அம்மா காலேஜ் ஒன்னாம் தேதி ஆரம்பிக்குதுமா. காலேஜ் ஆரம்பிச்சா போ, இதுல என்ன இருக்கு? அம்மா நோட்டு, பேகு, வாட்டர் பாட்டிலு, அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணுமா. ஏண்டி இப்பதான் உங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதுக்கே இருந்த காசெல்லாம் செலவாகி போச்சு. இருக்கிற துணியை போட்டுக்க. அப்புறம் பைய தான் போன வருஷம் பன்னெண்டாவது படிக்கும்போது எடுத்தோம்ல, அந்த பை இருக்குல்ல, அது போதும். புக்கு கூட இதெல்லாம் தேவைப்படாது, நோட்டு தானே, காலேஜ் ஆரம்பிக்கும் போது வாங்கிக்கலாம். என்னது அதே இதை வச்சுக்கிறதா? எம்மா காலேஜ்ல எல்லாம் பிள்ளைங்க புது புது துணியெல்லாம் போட்டு வருவாங்க, நான் மட்டும் பழச போட்டுட்டு போவேனா? எனக்கு புது துணியை எடுத்து கொடு. யாரு கையில காசு இல்ல சொல்லிட்டேன், சும்மா அதை எடுத்து கொடு இதை எடுத்து கொடுன்னு ஓரியாடாத. இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி வாழணும். போற வீட்டுல அதெல்லாம் கிடைக்காது. நம்ம வீட்டுல இருக்கும்போது எல்லாத்தையும் பழகிக்கிட்டா போற வீட்டுல எந்த கஷ்டமும் இருக்காது. கம்முன்னு இரு. அம்மா ப்ளீஸ்மா, எல்லா பிள்ளைங்களும் புது துணி போட்டுட்டு வருவாங்கம்மா. நீ காலேஜுக்கு படிக்க தான் போற, புது துணியை போட்டுக்கிட்டு மினுக்கிறதுக்கு போகல. அம்மா இங்க பாரு, என்னைய கிட்ட கோவப்படுத்தாத, என்கிட்ட காசு இல்ல அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அம்மா அண்ணன் தான் காசு போட்டு விட்டுச்சுன்னு அப்பா சொன்னாருல்ல, அதுலயாவது வாங்கி கொடுமா. ஏண்டி அவங்கிட்டே காசு இல்ல, இருக்கிற சம்பளம் மொத்தத்தையும் போட்டு விட்டான். அன்னைக்கு நகை வேணும்னு மோதிரம் வாங்கி போட்டான்ல, அது எந்த காசு? அந்த காசு தான். அவனும் பாவம் இல்ல, இருக்கிறத போடு, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
அம்மா அம்மா அப்பா
உங்க அண்ணன் வந்துட்டான், ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காம கண்ணை தொடச்சிட்டு வா.
எங்கம்மா போனீங்க? அம்மா
இந்த வாரையா, இந்த இரு வாரேன். வாங்கப்பா, மறு வீட்டு விருந்தெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதுமா.
அங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? எங்களை கேட்டாங்களா?
ஆமாம்மா, நீங்க வரலன்னு தான் சொல்லி எல்லாம் கஷ்டப்பட்டாங்க.
என்ன பண்றது, வந்திருக்கலாம் தான். இங்கே வேலையெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? மழை வேற வந்து கிடக்குது, தோட்டத்தில் பயிரெல்லாம் வாடி போச்சு, சாஞ்சிருச்சு. அப்புறம் இந்த எலி வேற கடிச்சு கொதறி அப்பப்போ போதும் போதும் ஆயிடுச்சியா வேலை.
எங்கம்மா முட்டை போண்டா?
ஏ சின்னவளே இங்க பாரு, அண்ணன் கூப்பிட்றான், இங்க வா. இது என்னையா மூட்டை அது இதுன்னுலாம் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன அது?
மாமா தாமா என்னென்னமோ கொடுத்து விட்டுருக்காரு, என்னன்னு கூட தெரியல.
எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்த? நம்ம வீட்டில் என்ன இல்லையா?
நான் அதைத்தாம்மா சொன்னேன், ஆனா கேட்கவே இல்லை மாமா, வம்படியா கொடுத்து விட்டாரு. ஏ முட்டை போண்டா, என்ன பேய் அடைஞ்ச மாதிரி இருக்க?
அவளுக்கு என்ன வேற வேலை பொழப்பு இல்ல.
ஏ உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஓ அப்ப வேண்டாமா, பிளாக் ஃபாரஸ்ட் கேக்க நானும் அண்ணியுமே சாப்பிட்டுட்டுமா?
ஐ கேக்கு அண்ணி கொடுங்க.
எப்படி எப்படி புடுங்கிட்டு போறா பாரு.
பாத்தீங்களாமா, கேக்க பார்த்தோன்னே அண்ணனை மறந்துட்டு போறா.
கேக்கு வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் ஆகுது கண்ணன் ஆகுது. ஏய் மொத்த கேக்கி நீயே திங்காதடி, ஆளுக்கு பீஸ் வெட்டி கொடு. அதெல்லாம் முடியாது, மொத்தமும் எனக்கு தான். இவளை திருத்தவே முடியாது. உடம்பெல்லாம் அசதியா இருக்கும், போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. ராத்திரி சமைக்கும் போது கூப்பிட்றேன், வந்து சாப்பிடுவீங்க.
ஆ சரிம்மா.
இவ்வளோ பெரிய மூட்டையில என்னத்தை கொடுத்து விட்டுருக்காங்கன்னு தெரியலையே.
வாங்க நீ உட்காருங்க.
இருக்கட்டுமா, எப்படி இருக்கீங்க?
ஆமா அத்தை, முதல்லையாவது அடிக்கடி வீட்டு பக்கம் வருவீங்க, இப்ப இங்கிட்டு வர்றது கூட இல்ல. நீங்க இப்படி கேட்காதீங்க சொல்லிட்டேன், எனக்கு கோவம் வந்துடும்.
இல்லைம்மா, முதல்லையாவது வீட்டில் இருந்தேன், அதனால அடிக்கடி இங்கிட்டு வந்துட்டு ஓடிக்கிட்டு இருப்பேன். இப்போ அப்படிதான் இருக்குலையே. அப்போதான் மழை வருவோம், என்கிட்ட எல்லாம் புல் வளர்ந்துருச்சு, நாற்று நட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கங்கே வேலைக்கு போகிறேன்னா அதனால தான் வர முடியல.
சரி அத்தை வந்திருக்காங்கல்ல, போய் டீயை வச்சு எடுத்துட்டு வா போ.
ஐயோ, வர வழியில தான் குடிச்சிட்டு வந்தேன், ஒன்றும் வேணாம் எனக்கு.
அத்தை அப்ப ஜூஸ் ஆவது போட்டு எடுத்துட்டு வரவா?
ஆமாம்மா கொஞ்சம் ஜூஸ் குடிங்கம்மா.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. நான் தான் நிரஞ்சனுக்கு கொஞ்சம் சம்பளம் வந்துச்சு, அதனால் பைய வாட்டர் பாட்டிலு கொஞ்சம் துணிமணியெல்லாம் எடுக்கிறதுக்கு போனேன்னா அப்போ தான் சரின்ட்டு இது நம்ம அன்புக்குட்டி ஞாபகம் வந்துச்சு. அன்புக்குட்டிக்கு எல்லாம் வாங்கிட்டு வரணும், நீ வாங்கணும்னு சொன்னல, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏம்மா இப்படி பண்றீங்க? நான் போன வாரம் தான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
அத்தை ஒரு வார்த்தை கேட்டுட்டு வாங்கியிருக்கலாம்ல. இப்ப இது வெட்டியா இங்க கிடக்கும், எதுக்கு காசை போட்டு கறி பண்ணிட்டு இருக்கீங்க?
இருந்தா என்ன, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம். இந்தாங்க செல்லம் அன்புக்குட்டி, இந்தாங்க. ஆத்தாடி, அம்மா சொன்னாதான் வாங்குவீங்களா? இல்லைன்னா எங்ககிட்ட வாங்க மாட்டீங்களா?
இல்லத்த, நம்ம வீட்ல இருந்து இப்பயே சொல்லி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே யார் யார்கிட்ட வாங்கணும் வைக்கணும்னு. எல்லாத்துக்கிட்டையும் நினைச்சதை வாங்கிட்டு பின்னாடி தூக்கிட்டு கீது போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால யார்கிட்டயும் வாங்கக்கூடாதுன்னு மிரட்டி வச்சிருக்கேன். அதான் என்கிட்ட கேட்கறா.
ஆமாம்மா, நல்ல விஷயம். சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுக்கணும், யார் கொடுத்தாலும் எதுவும் வாங்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. அப்போ தான் பெருசானாலே அதே பழக்கம் வரும்.
அது நம்ம பாட்டி தாண்டாமா, வாங்கிக்க. நம்ம பாட்டி கிட்ட வாங்கலாம், மத்தவங்க கிட்ட தான் வாங்கக்கூடாது.
ஆமாட்டா தங்கம், இந்த தொப்பி வாட்டர் பாட்டிலு பையி எல்லாம் உனக்கு தான். ஆமாட்டா தங்கம், உங்க நிரஞ்சன் சித்தப்பா தான் எடுத்தான். இந்த போட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
அந்த கையில வாங்கவே முடியல பாருங்க.
அன்பு குட்டி வாங்கணும்னு என்ன சொல்லணும்னு சொல்லி கொடுத்தேன்.
ஊருக்கண்ணே பட்டுரும் தங்க புள்ள.
ஆ பாட்டிக்கு போட்டு காட்டுங்க எப்படி இருக்குன்னு. அந்த பையையும் மாட்டி காட்டுங்க.
அச்சச்சோ அன்பு குட்டி எவ்வளவு அழகா இருக்கீங்க, பையன் மாட்டவும்.
சூப்பரா இருக்கு அன்புக்குட்டி.
அழகு அழகு அழகு.
சரி, வந்ததுல இருந்து நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க, சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுவீங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. அங்கே உங்கள் அண்ணன் சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல. இன்னைக்கு வீட்டில் தான் போயிட்டு ஆடி அசைஞ்சு வரியான்னு சொல்லிட்டு அதுக்கு வேற கற்று கத்துன்னு கத்துவது. நாங்கள் கிளம்புறோம், இன்னொரு நாள் நான் வாரேன், சரியா?
வரும்போதே அத்தை வெந்நீரை காலில் கொட்டிக்கிட்டே வருவீங்க போல இருக்கு. வந்தோடனே ஓடணும்னு ஒரு வாய் சாப்பிடல வைக்கல.
எங்கிட்ட போகிறேன், இன்னும் மகாவுக்கு வளகாப்புனா வரணும்ல, அப்போ வந்து பார்க்குறோம், சரியா? வாரோம், பத்திரமா இரு மகா, எல்லாரும் பத்திரமா இருங்க, வாரேன்.
சரி போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் அன்புக்குட்டி. <laughs> சரி தங்கமயிலு, போயிட்டு வரோம்.
பாவம் அத்தை கிட்ட காசே இருக்காது. இருந்த காசுக்கு அன்புக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க.
சீதா என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு தெரியல. வீட்டுக்கு போயிட்டானா என்னன்னு தெரில. ஃபோனு இன்ன வரைக்கும் பண்ணவே இல்லை. நம்ம எதுவும் ஃபோன் பண்ணுவோமா? வேண்டாம் வேண்டாம், அவன் மாமியார் இது இருந்தானா வந்த உடனே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, இன்ன வரைக்கும் அங்கே தானே இருந்துட்டு வந்தாங்கன்னு அதுக்கு ஒரு ஆட்டம் கட்டுவா. நம்ம சீதாவே கூப்பிடட்டும், அப்புறம் பேசிக்குவோம்.
ஏங்க இங்க வந்து சும்மா தானே இருக்கோம், இதுக்கு அங்கேயே இருந்துட்டு நாளைக்கு வந்திருக்கலாம்ல.
நான் தான் உன்னை அங்க இருந்துட்டு வான்னு சொன்னேன், நீ தான் கேட்காம வந்த. நான் என்ன பண்ண முடியும்?
ஏங்க இப்படி பண்றீங்க? இங்க வந்தாலும் எனக்கு ரொம்ப இதா இருக்குது.
ஏய், இதான் தங்கச்சி இருக்கால, தங்கச்சி கூட பேசிட்டு அம்மா கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடு, அப்படியே டைம் போயிடும்.
ம் டைம் போகும். உங்க தங்கச்சி பாட்டுக்கு வள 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 வளன்னு பேசுறா. அவ என்னத்த பேசுறா ஏது பேசுறானே தெரிய மாட்டேங்குது.
ஏ அவ சின்ன புள்ள, அவளுக்கு அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி எல்லாம் இல்ல. அதனால நீ தான் அவளுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கணும். இனிமே நீ தானே அவளுக்கு எல்லாமே.
அண்ணே அண்ணே.
ஏ முட்டை போண்டா, உள்ள வா.
அண்ணே பேசிட்டு இருந்தீங்களா?
ஆமா, அப்படியே பேசிட்டோம். நீ அன்னிக்கிட்டே பேச மாட்டேங்கிறியாமா? அண்ணி ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இல்லண்ணே, அண்ணிக்கிட்ட நல்லா நல்லா தான் பேசிட்டு இருக்கேன்.
இனிமே அண்ணியை தனியாலாம் விடக்கூடாது, நீ தான் எல்லாம் பாத்துக்கணும், சரியா?
ஆ சரிண்ணே.
சரி, என்ன விஷயம் சொல்லு. என்னை தேடியெல்லாம் வரமாட்டியே அண்ணன்லாம் சொல்ற.
அது வந்து
அதான் வந்துட்டல, சொல்லு.
அண்ணே காலேஜ் வர ஒன்னாம் தேதி தொடங்க போகுதுண்ணே. இன்னும் துணியெல்லாம் எடுக்கவே இல்லை தெரியுமா? காலேஜில் எல்லா பிள்ளைங்களும் புது புது துணி போட்டுட்டு வருங்க. அம்மா கிட்ட கேட்டால் அம்மா கல்யாணத்துக்கே நிறைய காசு செலவாகி போச்சு, அதனால இப்பெல்லாம் அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பழைய துணியை போட்டுக்கோ, போன வருஷம் எடுத்த பழைய பேக்கையே வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்கண்ணே.
அம்மா சொல்றபடி கேளு தங்கம்.
இவ்வளோ தூரம் கத்தி கதறி சொல்றேன், அதையே வச்சுக்கன்னு சொல்றானே, இவன்லாம் ஒரு அண்ணன்.
ஐயோ வலிக்குது.
மைண்ட் வாய்ஸ் பேசுற, வெளுத்து கட்டி போடுவேன்னு சொல்லிட்டேன்.
அண்ணா வாங்கி கொடுண்ணா ப்ளீஸ்ண்ணா. பிள்ளைங்கெல்லாம் புது புது துணி போட்டுட்டு வருவாங்க, நான் மட்டும் பழைய துணி போட்டுட்டு போவேன். இப்ப எடுத்து கொடுத்தா தானே ஒரு வாரத்துல தச்சு தருவாங்க.
சரி சரி அழாத, அப்படியே அழுகுவ. சரி சீதா, நான் போயிட்டு பாப்பாவுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி.
ஏ முட்டை போண்டா, ஓவரா நடிக்காத, வா வாங்கி தரேன்.
எப்படியோ நடிப்பு வீண் போகல.
அம்மா சொல்றது சரிதானோ? அவங்களும் எல்லா காசையும் வாங்கிடுறாங்க. இவளும் வந்துட்டு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிறா. அப்புறம் நமக்குன்னு வந்தா என்ன பண்றது?
சொல்லுமா சீதா, வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோமா.
மாப்பிள்ளை வேலைக்கு போறேனாரே, போயிட்டாரா?
எங்கம்மா போனாரு? அவர் வீட்டில தான் இருக்காரு. இப்பதான் அவங்க தங்கச்சியை கூட்டிட்டு கடைக்கு போறாரு.
அப்படின்னா இங்க இருந்துட்டு போயிருக்கலாம், ஒரே அவசரம். சரி, தங்கச்சியை கூட்டிட்டு கடைக்கு போனாரா? ஏன் நீ போலையா?
அவர் என்னை வான்னு கூட சொல்லல. அவங்க தங்கச்சிக்கு ஏதோ காலேஜுக்கு ட்ரெஸ்ஸு பேகு அது இதுன்னுலாம் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுக. அதனால தான் சரி நான் வாங்கி கொடுக்குறேன்னு கூட்டிட்டு போயிருக்காரு.
நான் சொன்னேன்ல நான் சொன்னேன்ல அந்த மாதிரி ஆயிப்போச்சா? இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. அப்புறமேட்டுக்கு பாரு, இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு பாய் கேட்ட மாதிரி மொத்தத்தையும் உருவிடுவாங்க. நீ ஒழுங்கா சூதானமா இருந்து பொழைக்க பாரு.
என்னத்தம்மா சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
இப்படியெல்லாம் இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இவர் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்புறமேட்டுக்கு நீ அவ்வளோதான். ஒழுங்கா காசு அடுத்த மாசத்துலேருந்து சம்பளத்தை வாங்கி உங்க ரெண்டு பேர் பேர்லேயும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் பிற்காலத்தில் உதவியா இருக்கும். ஆ
சீதா உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, மாவை தேய்ச்சு கொடு சப்பாத்தி போடுறதுக்கு.
என்னவா உன் அத்தைக்காரிக்கு?
சப்பாத்தி போடுவாங்க போல இருக்கு, வந்து மாவை தேய்ச்சி கொடுன்றாங்க.
இப்ப தானே இங்க இருந்து வந்த, அதுக்குள்ள என்ன அவசரம்? அவளுக்கே தேய்ச்சி போட தெரியாதா? பாடா படுத்திக்கிட்டு இருப்பாளுக.
அவர் இருக்கும்போது கம்முனு இருந்தாங்க. அவர் போனோனையும் இப்ப அந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்றாங்க.
நான் தான் சொன்னேன்ல, அவ குணம் அப்படிதானே.
உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வெரசா வா, ராத்திரி வேற கரண்ட் போயிரும். உக்காந்துட்டு இருக்கியா? வா.
சரிம்மா, நான் போயிட்டு அந்த வேலையை பார்க்குறேன். இல்லைன்னா வாழ வாழ்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க.
சரி சரி, இங்க பாரு, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்காத, சரியா? எனக்கு அந்த வேலையெல்லாம் தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லு. அப்பதான் அவளும் எல்லா வேலையும் செய்வா. இல்லைன்னா எல்லா வேலையும் உனக்கு தெரியும்னு சொல்லி எல்லா வேலையும் உன் தலையில கட்டிட்டு அவ பாட்டுக்கு இருப்பா. சரியா?
ம் சரிங்கம்மா.
மீனா டீ எடுத்துட்டு வா, எம்பிட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆ இந்தா வந்துட்டேங்க.
மாப்பிள்ளையும் பொண்ணும் ஃபோன் பண்ணாங்களா போயிட்டுன்னு?
ஆ ஃபோன் பண்ணாங்கங்க. சீதா தான் கூப்பிட்டா.
எத்தனை மணிக்கு போனாங்களா?
அவங்க அப்பயே போயிட்டாங்களாமா.
சரி சரி, எல்லாரும் வீட்டுல இருக்கவும் ஏதோ கலகலன்னு இருந்துச்சு. இப்போ என்னமோ வீடே வெறிச்சோடி இருக்க மாதிரி இருக்கு.
அதுதான் இங்க இருக்கிறத விட்டுப்புட்டு அங்க போய் வேலைக்கெல்லாம் போகலையாமா மாப்பிள்ளை. அவங்க தொங்கச்ச கூட்டிக்கிட்டு அந்த பிள்ளைக்கு துணி எடுத்து கொடுக்குறேன்னு கடை வீதிக்கு போயிட்டாராம்.
என்ன விசேஷமாமா?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. அந்த புள்ள காலேஜ் படிக்க போகுதாமா. அதனால துணி பைய அது இதுன்னு வேணும்னு சொல்லி போனதுலேருந்து மாப்பிள்ளை ஒரே நச்சாமா. மாப்பிள்ளை காசு இல்லைன்னு சொல்லியும் கேட்கவே இல்லையாமா. வாங்கி கொடுத்தாலே ஆகணும்னு ஒரே அழுகியான். அப்புறம் என்ன பண்ணுவாரு இந்த மனுஷன்? அதான் சரி வாங்கி தரேன் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிருக்காராம்.
சரி சரி,
ஏங்க இப்போதான் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்குன்னு ஏகப்பட்ட ஜோலி கிடக்கும். இருக்கிற சம்பளத்தையும் மொத்தமாக அவங்களே வாங்கிக்கிறாங்க. போதாத குறைக்கு இந்த பிள்ளைகிட்டையும் அதை போய் கேளு இதை போய் கேளுன்னு எல்லாத்தையும் மாப்பிள்ளை தலையிலே வந்து கேட்க சொல்கிறாங்க. என்னங்க நியாயம்? எப்படிங்க நம்ம பிள்ளை அங்கே நிம்மதியாக இருப்பா?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு செஞ்சு தானே ஆகணும்.
அதுக்குன்னு மொத்தத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு அப்போ நம்ம பிள்ளை எங்கிட்டு போவா?
ஏன் நம்ம வாங்கி நம்ம சேர்த்து வச்சிருக்க சொத்து எல்லாமே நம்ம பிள்ளைக்கு தான். அப்புறம் என்ன?
அது இருந்தாலும் மாப்பிள்ளையும் இப்படி பண்ணா எப்படி?
யாரு உன்னை அவங்க விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேன். நம்ம சீதாவே போன் பண்ணாலும் ரெண்டு வார்த்தை பேசி அதோட போனை வச்சிடணும். சும்மா அதை இதுன்னு பேசி குடும்பத்துக்குள்ள குட்டையை குழப்பிடாது, சரியா? உன்ன மாதிரி நிறைய பேர் தான் பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கே காரணமே.
ம்
நீ வாங்கையும் ஒழுங்கா வச்சுக்கிட்டு இரு, அப்புறம் நம்ம புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கும், சரியா? சும்மா அதை இதுன்னு அந்த புள்ள மனசை களைச்சு விட்டு எதுவும் பண்ணிவிடாத, சரியா?
ஆமாம், கலைக்கிறாங்க. இப்படியே போனால் ஒரு நாளில் ஒரு நாள் புள்ள வந்து அழுவா, அப்புறமேட்டுக்கு சொல்லுவீங்க. ம் ம் மாப்பிள்ளை சம்பாதிக்கிறதெல்லாம் அங்கிட்டே கொடுத்தா அப்புறம் நம்ம பிள்ளை எங்கே போவா? அதனால தனியாக ஒரு வீடு பார்த்து வச்சா கூட பரவாயில்லன்னு எனக்கு தோணுச்சு.
அரைஞ்சு புடுவேன் இந்த மாதிரி இன்னொரு வார்த்தை பேசிட்டு இருந்தீங்கன்னா. புள்ளைய கட்டி கொடுத்தாச்சு, நல்லது கெட்டதுன்னா போய் கலந்துக்கிறது தான் பெத்தவங்களோட இது. அதை விட்டு விட்டு அவங்க குடும்பத்துல குட்டையை குழப்பிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை அடிச்சு துரத்தி போடுவேன். ஒழுங்காரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் வீரசெல்வன். நீங்க நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.